பிரியா, காலங்காலமா ஆம்பளைங்கெல்லாம் வெளியில போய் வேலை செய்யணும், பொம்பளைங்கெல்லாம் வீட்டுல இருந்து வீட்டு வேலையை பாத்துக்கறணும். அதுதானே நடைமுறை. கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம போன் நோண்டிக்கிட்டு இருக்க. இந்த சுந்தரத்தோட பொண்ணு இப்படி இருந்தா நாலு பேர் நாக்கு மேல பல்லு போட்டு பேச மாட்டாங்களா? ஓ, உங்க அம்மா சமைச்சுக்கிட்டு இருக்க கிச்சன்ல போய் ஹெல்ப் பண்ணு போ.
அப்பா.
சொல்லுமா.
நீ சொல்ற கான்செப்ட் படி பார்த்தா ஒரு ஆள் வேலைக்கு போகணும், ஒரு ஆள் வீட்ல இருக்கணும், அப்படிதானே?
ஆமா.
நான் விவரம் தெரிஞ்சப்ப இருந்து பாக்குறேன், அம்மா தான் வேலைக்கு போறாங்க. நீங்க என்ன பண்றீங்க?
நான் அப்படியே வெளியில போய் இந்த ஊருக்கு என்ன தேவையோ அதை செஞ்சுக்கிட்டு சமுதாய சேவகரா இருக்கேன்.
வெட்டியா இருக்கீங்க, அப்படிதானே? அப்ப இந்த வீட்ல வேலைக்கு போறது யாரு?
இதுல என்ன சந்தேகம்? உங்க அம்மா தான்.
அப்ப இந்த வீட்ல யாரு வெட்டியா இருக்கா?
நான் தான்.
அப்ப யார் வீட்டு வேலையெல்லாம் செய்யணும்?
நான்.
கிச்சன் போப்பா.
மகளே, இது தப்பு மகளே.
யோ போயா.
ஏமா, நான் வெங்காயம் வெட்டுறது வெளியில தெரிஞ்சா எனக்கு கேவலமா பார்க்க மாட்டாங்களா?
முன்னாடிலாம் ஆம்பளை வேலைக்கு போனாங்க, பொம்பளை வீட்டுல இருந்தாங்க. அதனால வீட்டு வேலையெல்லாம் சேர்த்து செஞ்சாங்க. ஆனா இப்போ அப்படிலாம் இல்லையே. இப்ப பொம்பளைங்களும் வேலைக்கு போறாங்க. ஏன் ஒரு சில வீட்டுல பொம்பளைங்க மட்டும் தான் வேலைக்கே போறாங்க. இருந்தாலும் பொண்ணுங்க தான் வீட்டு வேலை செய்யணுமா? அப்படிலாம் செய்ய முடியாது. உங்க கூட பேசி பேசி எங்க தலையெல்லாம் ரொம்ப வலிக்குது. ஒழுங்கா டீ போட்டு வாப்பா.